ஃபஸ்தபிக்குல் ஹைராத், எந்த ஒரு நன்மையான காரியங்கள் இருந்தாலும் முந்தி வாருங்கள் என்று குர்ஆன் நம்மளை அழைக்கிறது. நல்ல காரியமா அந்த நல்ல விஷயங்களுக்கு முன் வர வேண்டும். ஷாபான் மாதத்திலே நம்மளால் எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து ரமலானிலே முந்தி வர வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா இரவு நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருக்கிறாங்க. போகும்பொழுது ஒரு சஹாபி நின்று தொழுதுட்டு இருக்கிறாங்க, சத்தமா ஓதிட்டு இருக்கிறாங்க. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேயே நின்ட்டாங்க. போயிட்டு இருக்கிறவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ட்டாங்க. குர்ஆன் மிக அழகாக ஓதிட்டு இருக்கிறாங்களே கேட்டுட்டே இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், யாராவது குர்ஆனை ஓதணும்னு நினைச்சா இப்னு மஸ்ஊத் அவர் ஓதுவதை போன்று ஓதட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்படி குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டதோ அது போன்று ஓதட்டும். யார் ஓதியதை போன்று? இப்னு மஸ்ஊத். ஆனா இருக்கிறது யார் தான் இங்க? உமர் ரலியல்லாஹு ஒரு பக்கம், அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு பக்கம். உமர் நினைச்சாங்களாம், காலையில எந்திரிச்ச உடனே முதல்ல போய் யார் இடத்துல இந்த சுப செய்தியை சொல்லணும்? இப்னு மசூத் அவங்க இடத்துல போய், ஏன் நபியுடைய வார்த்தை யாராவது குர்ஆனை ஓதணும்னா யாரை போல ஓதுங்க, இப்னு மசூதை போல ஓதுங்கன்னு சொல்றாங்களே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படின்னா எவ்வளவு பெரிய சிறப்பு இது. பக்கத்துல இருக்கிற அபூபக்கர் பேர் சொல்லல, உமர் பேர் சொல்லல, மூன்றாவது நபர் பேர் சொல்றாங்களே, அவங்க இடத்துல இந்த சுப செய்தியை சொல்லணும்னு சொல்லி உமர் நினைக்கிறாங்க. காலையில தஹஜ்ஜுதுக்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு முதல் நபராக அவங்க வீடை தேடி போறாங்க. ஏன்னா அவங்க தஹஜ்ஜுத் தொழுவாங்க, நம்மள மாதிரி எல்லாம் இல்லை. அவங்க தஹஜ்ஜுத் என்ன செய்வாங்க? தொழுவாங்க. எந்திரிச்சு என்ன செய்யறாங்க? போறாங்க. போயிட்டு இருக்கிற போய் பார்த்தா அங்க ஒரு மனிதர் பேசி கொண்டு இருக்கிறாங்க. யார் தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ சொன்னாங்களா, எந்த ஒரு செயலிலும் செல்வத்துல அமல்ல எதுலையுமே உங்களை நான் முந்த முடியல அபூபக்கரே, இந்த செயல் ஒரு செய்தியை சொல்ற விஷயத்துல கூட என்ன முந்த விட மாட்டீங்களா? யாரை பார்த்து கேட்கிறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்து கேட்கிறாங்க. இதுதான் சஹாபா பெருமக்கள், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் முந்திக் கொண்டு செய்வார்கள். எனவே நாமும் ரமலானுக்கான அமல்களை, ரமலானுக்கான அட்டவணைப்படுத்தக்கூடிய அந்த நேரங்களை என்ன செய்து கொள்ள வேண்டும்? இந்த ஷாபான் மாதத்திலே நாம் விதைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ஷாபான் மாதத்திலே சிறந்த அமல்களை செய்கின்ற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ரமலானை உடல் ஆரோக்கியத்தோடு நல் அமல்களை செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.